ஒன்னாமா
அம்மா தாயா அண்ணாமலை.
அம்மா
என்னடா அம்மான்னு வாயை திறக்கிறேன்?
நீ கத்துற கத்துற அவன் அளந்துட்டான் ஒரேடியா.
பொண்ணான்னு நினைக்கிறது இல்லை, பத்த பிள்ளை மாதிரியா, அதனால அம்மா நான் தப்பு இல்லையா?
ஓ தப்பு இல்ல.
ஆ
அம்மா தாயே, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி, ஆதிபரா சக்தியானவளே, அம்மா என்னைக்குடி உனக்கு மூணு கரண்டி நெய்யை கொடுத்தது பொய் மாட்டுல கொண்டு போய் எப்பன்னு தெரியல அம்மா.
தாயே நாயகி ஆனவளே, ஆ அதான் வேண்டிக்கிட்டு தெரியல, என்னைக்கு வருமா தெரியல. என் பக்கத்துலேயே வந்துடுறியா?
யார் நானா? நீ போறது என்ன கூப்பிடுற?
வராத, வேணாம் வேணாம். பல்லாண்டு வாழ்க, நூறாண்டு வாழ்க.
அங்க ரிஷித்துல இடம் இப்ப கிடைக்கல, அதனால கொஞ்சம் விட்டு வச்சிருக்காங்க இப்ப.
ஆ அதான் அழிஞ்சு போச்சு, இடம் இல்லை.
ஆமா, எல்லாம் கொஞ்சம் மக்குன்னு கொஞ்சம்.
ஆமா
அம்மா அழகாய் அமர்ந்திட்ட மலையானூர் எல்லைக்கு போனால் வாரம் கொடுப்பான்,
போனால்
அவள் போனால் வாரம் கொடுப்பான்,
அவள் போனால் வர
கொடுப்பான். கையேந்தி மாடி பிச்சை கேட்டால் அங்காள் அம்மா கேட்ட வாரம் கொடுப்பாள், அம்மா அவள் கேட்ட வாரம் கொடுப்பாள். அங்கு குடித்திட்ட முப்பூசை ஆடு கோழி பன்றி உதிரத்தாயும் குடிப்பான்,
அம்மன் உதிரத்தையும் குடிப்பாள்,
அவள் உதிரத்தையும் குடிப்பான்,
அம்மன் உதிரத்தையும் குடிப்பாள்.
எங்கள் உம்பர்கள் நம்பிட செம்பாளவ தொழ சுடலைக்காரை படுப்பாள், அம்மன் அவள் சுடலைக்காரை படுப்பாள்.
நீங்கள் யாராகிலும் இந்த அம்மன் தரிசனம் நீங்கள் கண்டீரோ,
நீங்கள் கண்டீரோ
அவள் ஆயிரம் கண்ணால் தாயார் என்று அறிந்து கொண்டீரோ? நீங்கள் கொண்டீ.
பாவி வல்லாளனின் தேவி நீ சாசனி ஆவிதானை குடித்தான்.
அவள் ஆவிதானை குடித்தாள்.
அவள் ஆவிதானை குடித்தான்.
அம்மன் ஆவிதானை குடித்தாள்.
எங்கள் பத்தவ தாரணாமை துணை சிவானை பாலானாக எடுத்தாள். கையில் அவள் பாலானாக எடுத்தான்.
அவள் பாராகிய பிற பஞ்சம் பார அண்டம் அவள் பெற்றாளே.
அவள் பெற்றாளே.
ஆறு பத்து நாலு வீடம் நாட வந்து விட்டாரே அம்மன் விட்டார்.
பம்பையூடுக்கை சிலம்போலி ஒசையின் எல்லையில் கேக்குதம்மா.
உந்தன் எல்லையில் கேக்குதம்மா,
உந்த நெல்லையில் கேக்குதம்மா.
உந்தன் எல்லையில் கேக்குதம்மா.
எங்க தந்த தங்கள் சேகர் துன்பம் இலங்கிட சிங்கம் இதேறும் அம்மா. அம்மம்மா என் தூய தீரும் அம்மா. யாருங்க அரசாங்கத்துல சுப்பு? ஐயோ, எங்கடி போன ஆளை காணோம்?
உம்பா சூப்பு உம்பா எல்லாம் கொண்டு வர பால்.
என்ன குயில வச்சுட்டாங்களா?
எங்கடி போன ஆளை காணோம்?
வாங்கம்மா, வணக்கம்மா.
ஏ அண்ணாதுரை,
ஓ ஏண்டி அக்கா,
ஏம்மா அண்ணா அண்ணாந்து வாய தோற.
ஏ அண்ணாமலை, எங்கடி போனா தான் பையன்?
எங்க வீட்டுக்கு போனா இன்னும் வரல, சாப்பிட்டுக்கிட்டு
இன்னும் வரலையா? தோ வாங்க வாங்க வாங்க, வணக்கம் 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 வணக்கம். ஆம்பளை ஆம்பளை
வாங்கம்மா, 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 வாங்கம்மா,
வாங்க, ஆம்பளை வணக்கம்.
பொண்ணு வந்திருக்கிறான், ஆச்சாரமா பேச முடியாத.
வாங்க எங்கம்மா, வாங்கம்மா, வணக்கம்.
வாங்க ஐயா வணக்கம்.
வாங்கம்மா, வணக்கம்.
ஹாய், உனக்கு வச்ச வணக்கம் தகுதியான வணக்கமா?
ஆ ஆ உனக்கு வச்சு நான் அது நல்லா இருக்கா?
என்ன வச்ச என்ன வச்சவன என்ன மொட்டையா சொல்றதாடா?
என்னடா நீ மட்டும் வச்சேன்னா
ஐயோ நாக்க பருத்தி. ஐயோ ஐயோ ஐயோ.
வணக்கம்
வணக்கம்.
வணக்கம்
ஆமா. ஐயோ
வணக்கம் வணக்கம் வணக்கம். எத்தனை தடவை சொல்றது நானு?
தம்பி, வணக்கம் தனக்கு அழகு, வணங்குவது யாவருக்கும் அழகு.
ஆ வணக்கம் தனக்கழகு. வணங்கி கொடுக்கறது யாருக்கும் அழகு.
என்ன வணங்கி கொடுக்கறது? வணங்கி குடிக்கிறதுனா என்னடா குனிறவன்?
என்னத்த வணங்கி கொடுக்குறங்கிற நீ?
வணங்கி வணக்கம் வைக்கிறோமா இல்லையாப்பா?
ஆஹா,
என்னடா வணக்கத்துல ஒரு அஞ்சாறு வணக்கம் இருக்குதா இல்லையா?
என்ன வணக்கம் இருக்கு?
ஐயா எனக்கே போடுங்க ஓட்டுன்னு இப்படி போடுவோம்.
ஓ, ஓட்டு போறதுக்கு இந்த வணக்கம் எதுக்கு?
அது எதுக்கு? உங்களை ஒரு நாளைக்கு போட்டு தானே விட மாட்டேன்ன்றதான் இப்படி.
ஏய், அடுத்த வணக்கம்
ஆ வாங்க ஐயா வணக்கம்பா, உன்னை ஒரு நாளைக்கு வெட்டாத விட மாட்டேன்ன்றது.
இப்படின்னா
நொங்கு தீவிர மாதிரி தீவிரம் ஒண்ணு.
என்னடி சொல்லுவ? மூணாவது வணக்கம் வாங்க வணக்கம்,
அதான் வாங்க வணக்கம். உங்க மனசுக்கு மனசு
மனமார்ந்த வணக்கம்.
வணக்கம்.
ஆமா. நான்காவது வணக்கம் என்னது?
அது இன்னொன்று இருக்கு. ஆமா, பைக்கில் போயிட்டே இருப்போம், திடீர்னு கோயிலை பார்த்துருவோம், ஒரே ஒரு உம்மா ஆ அம்மா போடு நாக்க
இது நாங்க பைக்ல போயிட்டே இருப்பா, கோயில பாத்துருவார். ஆஹா, இது அஞ்சாவது வணக்கம். அந்த வந்ததினால் மிக்க மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி இருந்தாலும் பார்த்தனம்மா சோமா மீன் பிடிக்கிற சபை.
அப்படின்னாலும் சபையை பார்த்தன ஐயா, எப்பேற்பட்ட சபை? ஆமா, பிரம்ம சத்திரியர் வைசியர் சூத்ரால் என்று சொல்லக்கூடிய இப்பேற்பட்ட நான்கு வர்ணத்தில் அமர்ந்திருக்க முடியான சபைக்கு முன்பாக நான் தர்பார் வந்த பொழுது அம்மா யாரு, யாருக்கு மனைவி, நான் எப்பேற்பட்டவ, எந்த மாதிரி ஆளு, பிள்ளை இருக்கா இல்லையா, விளக்கம்
ஆ ஆமா. ஆ ஆ யாரு? ஆ ஆ ஆ இருக்கா இல்லையா விளக்கம்.
பேசிடுவார் என் புகழை காசினிலே மாதரெல்லாம் பேசிடுவார் என் புகழை. கலைவாணி மாது வந்தால் அது ஒயில கலைவாணி மாது வந்தால் வந்தால் கலைவாணியா வர்ண வண்ண மலையன வர்ணாமலையான நல்ல அந்தம் பெருகிய சுந்தர ரூபி, அந்த பெருகிய சுந்தர ரூபி, அந்த பெருகிய சுந்தர ரூபி கந்தமலாவிய மகளி சாமி. ஆய்,
சொல்லுங்க.
என்னடா ஆட்டுறவன்
இதுக்கு பேர் ஆட்டுறது இல்லை, இதுக்கு பேர் அசைறது.
அசைறத?
ஆட்டுறதுன்னா அது வேற.
கலைவாணி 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 என்று விளக்கம்.
கலைவாணி.
ஆமா, அப்படின்னாலும் எனக்கு மொத்தம் மூணு நாமதேயம்.
ஆ ஆ மூன்று நாமதேயம்.
என்னென்ன?
என்னென்ன?
கலைவாணி ஒன்று, சாரதாமல் இரண்டு, சரஸ்வதி மூன்று.
கலைவாணி ஒன்று, சாரதா, சரஸ்வதி.
ஆமா,
கலைவாணி, சாரதாம்பாள், சரஸ்வதி.
சரஸ்வதி.
ஆ ஆ
அப்படின்னாலும் எனக்கு ஒரு பட்ட பெயர் ஒன்று உண்டுடாப்பா.
பட்ட பேர்னா நெக் நேம் தானே?
நிக்நேம்னு சொல்லுவாங்க.
ஆ
தட்டுவாணி தட்டில்வாணி தட்டுவாணி தட்டுவாணின்னு சொல்லுவாங்க.
அப்ப தட்டுவாணியா நீ?
ஏய், வாயா இருப்பா தட்டுவாணி, உக்கா இருப்பா தட்டுவாணி, மச்சின் இருப்பா தட்டுவாணி, அவள ஆள் மேல கண்ணு தோல் மேல துணி போட்டிருப்பாள், அவளை பார்த்து கேளு தட்டுவாணின்னு.
ஆடி தட்டு. ஏன்னா சித்தப்பா இப்படிலாம் பேசிட்டு நாம ஒண்ணு சொல்லிவிட்டா அந்த ஓல் ஒண்ணு போய் மூலையில
நான் அந்த மாதிரி பொண்ணு கிடையாதா தம்பி?
ஓ பாவம், என்னடா பண்றது?
என்னடா ஆயுறான், எப்படி ஆயுறான்?
வலு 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 இவருங்கிற.
ஏய், தட்டுவாணி கிடையாது, ஏ தட்டில் வாணி என்று சொல்வார்கள்.
ஆ ஆ ஆ தட்டில் வாணி.
அப்படி என்ன விளக்குன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஊர்ல ஒரு குளம் இருக்குதுன்னு வச்சுக்க, ஒரு தடாகம் ஒண்ணு இருக்கும், ஏரி இருக்குது இல்லையா?
ஆ அந்த ஆமா, ஏன் ஏரியா இருக்குது.
அந்த தடாகத்துல ஒரு தாமரை மலர் இருக்கும்.
ஆ ஆ
தாமரை மலர் வந்து எப்படி இருக்கும்?
தாமரை மலர் வந்து தட்டு மாதிரி நல்ல சவ சவனு படர்ந்து.
தட்டு போல் விரிந்திருக்கும்.
ஆ
அந்த தட்டில் மீது இந்த வாணி அமர்ந்தபடினால் தட்டில் வாணி தட்டில் வாணி தட்டில் வாணி தட்டில் வாணி.
ஆ
ஆமாண்டா, தட்டில் வாணி என்று விளக்கம்.
ஆ வணக்கம்.
ஆமாண்டா, தட்டுவாணி சொன்னா யாரு எந்த பொம்பளையும் கோச்ச கூடாது.
ஆ அப்படியா?
ஆமாண்டா, அந்த விளக்கு மாதிரி தோட்டத்தை எடுத்து வைங்கடி.
இரு நான் சாம்பிள் பார்க்குறேன். எவ்வளோ தட்டுவாணி? பரவாயில்ல, இது ஏதோ பாப்பா இன்னும் வயசுக்கு விளையாட்டுருக்குது, அதனால ஒன்றும் கோவம் பண்ணல.
அப்ப என்னடா தம்பி நினைச்சிட்டு இருக்கிறவன்? ஏய், அப்படி தட்டில்வாணி என்று விளக்கமே தவிர, ஏய் வருந்த வருந்த அழைத்தால் வருவாள் ஒருத்தி, வருந்தா முன்னவே அழைத்தால் வருவாள் ஒருத்தி, வருந்தினாலும் வருந்தா விட்டாலும் வரமாட்டாள் ஒருத்தி.
காது கேட்காதாட்டு. ஆ ஆ ஒருத்தி ஒருத்தி ஒருத்தி.
இவங்க யாரு தெரியுமா?
யாருமா?
ஏ வருந்த வருந்த அழைத்தால் வருவாள் ஒருத்தினா, காலையில பிள்ளைகள் இருப்பாங்க, இந்த பசங்க, பள்ளிக்கூடம் படிக்கிற பசங்க காலையில நான்கு மணிக்கு எழுந்து இந்த பாட புத்தகத்தை எடுத்து விரித்து நன்கர வாய் விட்டு படித்தால், நீ படிக்க படிக்க வருந்தி வருந்தி படித்தினா உன் நாவில் இந்த கலைவாணி வந்து அமருவே.
ஆ ஆ படிக்கிற பசங்க. ஆ ஆ ஆ ஆ
ஆமாண்டா.
எங்க படிக்குது?
என்ன
காலையில அஞ்சு ஆறு மணிக்கு ஏழு மணிக்கு தான் ஏந்திரிக்குது.
ஏன் இருக்கிறாங்க? ஆஹா,
நான் இன்னைக்கு லீவு போட்டுக்கிறேன்,
ஏன் என்ன லீவ் போடுற?
நான் டீச்சர் என்ன அடிக்கிறாங்க.
டீச்சர் அடிக்கிறாங்களா?
எனக்கு போன வருஷம் வந்த மேமே இந்த வருஷமும் வர சொல்லு.
ஆஹா, இப்படி சொல்றாங்க.
ஆ செல்ல கொடுத்துட்டா.
ஆஹா, செல்ல கொடுத்துட்டா செல்ல நோண்டிட்டு இருக்கிறாங்கன்ற.
ஆமா, வண்டி வண்டி குதிரை வண்டி மாட்டு வண்டி.
ஐயோ, இந்த ஒரு நிமிஷம்
போ, வாழ்த்துக்கிறேன் போ.
அப்படி வருந்த வருந்த அழைத்தால் இந்த கலைவாணியாகட்டுவால் கல்வியை ஓதுவேன்.
போடா. எனக்கு கொடுத்த காசு எடுத்து என்கிட்ட வந்து கொடுக்குறானு.
இல்லையா?
ஆ
வருந்தா முன்னவே வருவாள் ஒருத்தினா யாருக்கும் பாரபட்சம் வைக்க மாட்டான், யாருக்கும் இல்லைன்னு சொல்ல மாட்டான்.
ஆ ஆ ஆ
அவதான் மூதேவி மூதேவி மூதேவி.
மூதேவி.
ஆமா, ஏன்னா செல்வத்துல எல்லாத்துக்கும் குறை வைப்பா லட்சுமி.
ஆமா. ஆ ஆமா.
ஆனா அந்த மூதேவி அண்ணா அம்மா என்ன பண்ணுவாங்க, யாருக்கும் வஞ்சனை செய்ய மாட்டா.
ஆ ஆமா.
கொடுத்தா ஒரே அடியா கொடுப்பாங்க தூக்கத்தை.
ஆமா, நல்ல நெஞ்சார தின்னுட்டு மேல வேற தூங்க வேண்டியதுதான்.
ஆமா, தூங்க வேண்டியதுதான்.
பாரு, பக்கத்துல ஆம்பளை உக்காந்துருக்கான்னு கூட தெரியல.
ஆ
கேள்வி படுத்துக்குது பாரு, மலைநூறு அங்காளி ஆட்டம்.
ஏ அப்படி நீ வருந்தினாலும் வருந்தா விட்டாலும் வரமாட்டால் ஒருத்தி யாருன்னு கேட்டீங்கன்னா பகவானாகி விஷ்ணு விஷ்ணு மார்பில தங்கி வரக்கூடியவள் யார்?
அதுதான் மூதேவி படுத்துக்கும். யாரு? மகாலட்சுமி.
மலர் மங்கை மகாலட்சுமி.
ஆமா.
அப்பேற்பட்ட லட்சுமி ஆகப்பட்ட என்ன பண்ணுவ?
ஆ
நீ என்னதான் வா வான்னு காலைல நாலு மணிக்கு ஏஞ்சி கூப்பிட்டாலும் சரியே, நீ கூப்பிடாடினா சரி உன் வீட்டுக்கு வரவே மாட்டா.
ஆ வரமாட்டா.
அவளா நினைச்சாதான் வருவாளே தவிர அவ நீ கூப்பிட்டாதான் வர மாதிரி ஆளு கிடையாது.
ஆ கிடையாது.
ஆமாண்டா.
ஆ இருந்தாலும்
அப்படி இருந்தாலும் அப்பேற்பட்ட மூன்று அம்சம் வந்து நாங்க முப்பெரும் தேவிகள்.
முப்பெரும் தேவிகள்.
ஆமா.
ஆ இருந்தாலும் ஆ ஆ தெரியலம்மா.
அப்படி இருந்தாலும் ஏய், நான் எந்த லோகத்தை சேர்ந்தவள், நான் யாருக்கு மனைவி தெரியுமா? ஏ கீழே ஏழு லோகம், மேலே ஏழு லோகம், ஈராறு பதி ஈரேழு பதினான்கு லோகம், அதல விதல சுதல தலாத நாகால பாதல சொல்ல கீழே ஏழு லோகமும், சூரிய மண்டலம், சந்திர மண்டலம், கைலாயம், வைகுந்தம், சத்தியலோகம் சொல்லக்கூடிய சத்தியலோகத்தை ராஜபரிபாலனம் செய்து வரக்கூடிய சதுர்முகம் படைத்த வேதத்தை கரத்தில் பிடித்த அந்த நான்முகம் படைத்த பிரம்மதேவனுக்கு நான் மாயா.
ஆ ஏழு. ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆமா, அப்பேற்பட்ட பிரம்மதேவனை மணந்து ஏய் இதுவரையும் சந்தோஷவரியமாக இருக்கிறேன்.
மணந்து ஆ ஆ வாழ்ந்து வரீங்க.
ஆனா அவருக்கு தினந்தோறும் பிண்டம் பிடிப்பது வேலை, மானிட மக்களை படிப்பது அவருக்கு வேலை.
ஆ ஆமா. வேலை.
அந்த மானிட மக்கள் நாவில் அமர்ந்து இந்த கலைவாணியாகப்பட்ட கல்வி ஓதுவது என்னோட வேலை.
ஆ ஆமா.
ஆமா.
ஏ அப்பா.
அப்படி இருந்தாலும் ஏதோ காரணம் தெரியவில்லை, பதியாகி வறுமடி உத்தரவு தங்கள் மனைவியாகிய கலைவாணி வந்திருக்கணும் பதிவு செய்தவோர் சாப்பிட்டு க்ளோஸ்.
ஆ ஆ ஆ ஓய். ஐயா.
எப்பவுமே.